கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவிலே எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரத்தின்படி 46% வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு நாள் மனம் முறிவடைகிறார்கள். அவர்கள் எப்படி மீண்டுமாக தங்கள் மனதை தேற்றிக்கொண்டு சாதாரண வாழ்க்கைக்கு வருகிறார்கள் என்றால், கர்த்தரை அறிந்தவர்களுக்குள்ளே 46% டாக்டர்களிடம் சென்று சரியான மருந்துகளை பெற வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். இன்னும் 20% மனநல மருத்துவர்களிடத்திலே அணுகி தங்களுடைய அந்த டிப்ரெஷன் போக என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கேட்கின்றார்கள். 15% தங்கள் மனைவி, நண்பர்கள், பெற்றோர்கள் ஆகியோரிடத்திலே ஆலோசனை பெறுகிறார்கள். வெறும் 20% மட்டுமே தேவாலயத்துக்கு சென்று அங்குள்ள போதகர்களிடத்திலே தங்களுக்காக ஜெபிக்க சொல்லி ஆலோசனை பெறுகிறார்கள். அதிலும் 10% தான் அவர்கள் சொல்லுகிற ஆலோசனையை கேட்டு தங்களை தேற்றிக் கொண்டு கர்த்தருடைய வசனத்தின் மேல் பற்றுதலாய் இருக்கிறார்கள். ஆக மொத்தம் கிறிஸ்தவ உலகத்திலேயே 10% தான் ஆண்டவரிடத்திலே மெய்யான ஆறுதலை தேடுகிறார்கள். இயேசுவை அறியாத மற்ற ஜனங்களிலே மனமுறிவடையும் போதெல்லாம் 50% மதுபானம், போதை தரும் வஸ்துக்கள், மயக்க நிலைக்கு கொண்டு செல்லும் மருந்துகள் ஆகியவற்றை உட்கொள்கிறார்கள். ஒரு 10% இசை, நடனம், கச்சேரி ஆகியவற்றுக்கு சென்று தங்கள் மன அழுத்தத்தை போக்கிக் கொள்ள முயற்சி செய்கிறார்கள். 20% பாலியல் ரீதியான தேடல்களை கொண்டு தங்களுடைய மனதை ஆற்றிக்கொள்ள முடியுமா என்று தேடுகிறார்கள். ஒரு 5% மற்றவர்களை குற்றஞ்சாட்டிக் கொண்டு தனிமையிலே வாடுகிறார்கள். ஆக மொத்தத்திலே தேவனிடத்திலே ஆறுதலும் சமாதானமும் உண்டு என்பதை விசுவாசிக்கிறவர்கள் வெறும் 10% தான் என்று அந்த புள்ளி விவரம் சொல்லுகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவித ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். எப்படியெனில் கிறிஸ்துவனுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவனாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது. ஆம், தேவனுடைய நாமம் அது ஆறுதலின் தெய்வம் என்பது. ஒரு தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று சொல்லுகின்றார். மன முறிவடையும் போதெல்லாம், மன அழுத்தங்கள் ஏற்படும் போதெல்லாம் கர்த்தருடைய வசனங்கள் மூலமாக நாம் ஆறுதல் பெற அவரிடத்திலே திரும்புவோம். அவருடைய வசனங்களை சொல்லி நாம் ஒருவரை ஒருவர் தேற்றுவோம். கிறிஸ்துவின் வசனம் எல்லா ஆறுதலுக்கும் மேலான ஆறுதலை நமக்கு தருகிறது. அவிசுவாசியாகி அநேகருக்கு கிடைக்காத சத்திய வேதம் நம்முடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை உபதேசிக்கிறவர்கள், ஆலோசனை சொல்லுகிறவர்களும் நம்ம மத்தியிலே இருக்கிறார்கள். எனவே நாம் கர்த்தரிடத்தில் அமைதியையும் மனத்திடத்தையும் பெற்றுக்கொள்வோம். நல்ல விசுவாசிகள் ஒருவரை ஒருவர் உரையாடும் போது தேற்றுகிற அந்த அன்பை விட பெரிதான ஆறுதல் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அதை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்புள்ளவர்களாகிய நாம் கர்த்தருடைய வேதத்திலும் கர்த்தருடையவர்களிடத்திலும் ஆறுதலையும் தேறுதலையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்வோமாக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர்தாமே நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, நாங்கள் நசுக்கப்படும் போதெல்லாம், இருதயங்களிலே ஒடுக்கப்படும் போதெல்லாம் மெய்யான ஆறுதலை தருகிற உம்முடைய சத்திய வசனங்களை நாடவும், உம்முடையவர்களிடத்திலே எங்கள் பாரங்களை சொல்லி நாங்கள் ஒருவருக்காக ஒருவர் ஜெபித்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கவும் எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். நீர் தந்த பரிசுத்த வேதாகமத்திற்காகவும் நல்ல ஐக்கியத்துக்காகவும் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையுள்ள நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.